கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரத்தை குறித்து தியானிக்கலாம். இந்த இடத்துல வந்து யோராம் அப்படின்றது இஸ்ரவேலின் ராஜா. முதல் ஒரு சில வசனங்களை படித்து பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு அவிசுவாசி என்றும் அவன் தேவனுக்கு எதிராக அருவார் அருவருப்பானவைகளை செய்து வருகிறான் என்பதையும் நம்ம பார்க்குறோம். அந்த யோராமுக்கு எதிராக மோவாபிய தேசத்து ராஜா கலகம் பண்ணுறான். ஸோ உடனே வந்து அவன் உதவிக்காக யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்துக்கிட்ட போகிறான் அவன். ஸோ யோசபாத்தும் அவனுக்கு உதவியாக வர்றதுக்கு தீர்மானிக்கிறான். ஸோ யோசபாத், யோராம், அப்புறம் ஏதோமினுடைய ராஜா, இந்த மூன்று ராஜாக்களும் மோவாபிய ராஜாவுக்கு எதிராக போகிறாங்க. அவங்க எந்த வழியாக போகணும் அப்படின்றதையும் யோராம் தேர்ந்தெடுக்கிறான். ஸோ அந்த வழியாக போகும் பொழுது, அந்த வனாந்தரத்தில் கொஞ்சம் தூரம் நடந்து போகும் பொழுது அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் போயிடுது. அவங்களுக்கு மாத்திரம் இல்லை, அவங்களுடைய ஆடுகள், மாடுகள், மிருக ஜீவன்களுக்கு தண்ணி இல்லாமல் போகிறதுனால எல்லாம் சோர்ந்து போயிடுறாங்க. ஸோ அப்போ வந்து யோராமினுடைய ஆட்டிடியூட் அல்லது யோராமினுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னா, கர்த்தரானவர் இந்த மூன்று ராஜாக்களையும் மோவாபினுடைய ராஜாவுக்கு கொடுக்கும்படிக்கு அல்லது தோற்கடிக்கும்படிக்கு ஒரு கலகம் செய்திருக்கிறார் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். ஆனால் யோசபாத்தினுடைய சிந்தனை வேற மாதிரி இருக்கு. இந்த மோசமான நிலையில, இந்த குழப்பமான நிலையில, இந்த தண்ணி இல்லாத நிலையில நம்ம தேவனுடைய வார்த்தையை கேட்க முடியுமா அப்படின்னு யோசபாத் கேட்குறான். ஸோ அந்த இடத்துல வந்து எலிசா வந்து தேவனுடைய வார்த்தையை கொடுக்குறான். ஸோ குழப்பமான நிலையில நம்ம யோராமை போல கர்த்தர் நம்மளை கைவிட்டுட்டாரு அப்படின்னு தீர்மானத்துக்கு வர்றதை விட, யோசபாத்தை போல கர்த்தருடைய வார்த்தை இந்த குழப்பமான நிலையில எனக்கு கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கிறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஸோ கர்த்தருடைய வார்த்தை எலிசாவின் மூலமாக அவங்களுக்கு வருது. ஸோ கர்த்தருடைய வார்த்தை எப்படி வருதுன்னு ரெண்டாவது ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்பமான ஒரு காரியம். மோவாபியரையும் உங்கள் கையிலே கொடுப்பார். ஸோ அவங்கள வந்து அந்த வனாந்தரத்தில் வந்து பள்ளத்தாக்குகளில் வந்து ஒரு ஒரு பள்ளங்களை வெட்ட சொல்றாரு. ரைட்டு, தண்ணி எப்படி வரும்ன்றதும் இவங்களுக்கு தெரியாது. மோவாபியருடைய ராஜாவை இவங்க எப்படி ஜெபிக்க ஜெயிக்க போறாங்கன்றதும் தெரியாது.
ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இது ஒரு அற்பமான காரியம் அப்படின்றாரு. எது நமக்கு கஷ்டமான ஒரு காரியம், எது நம்மால் ஆக முடியாத காரியம், எது நமக்கு தலைக்கு மேலே போன ஒரு காரியம், ரைட்? நம்ம தேவனுடைய வார்த்தையை தேடும் பொழுது தேவனுடைய வார்த்தை நமக்கு எப்படி வருதுன்னா, இந்த தலைக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு சால்வ் பண்ணாத ஒரு ப்ராப்ளம் தேவனுக்கு மிகவும் அற்பமான காரியம். ஸோ இந்த இடத்துல வந்து விசுவாசத்துல வந்து அவங்க வாய்க்கால்களை வெட்டணும். அதுல தண்ணீர் எப்போ வரும், எப்படி வரும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் மோவாபிய ராஜர ராஜாவை எப்படி தோக்கடிக்க போறாங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த விசுவாசத்தின் செயலை அவர்கள் செய்ய வேண்டும். ஸோ பைபிள் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்கு. எரிகோவை வந்து அவங்க சுத்தி சுத்தி வந்ததுன்றது வந்து ஒரு விசுவாசத்தின் செயல். நிறைய இடங்கள்ல வந்து கர்த்தர் வந்து விசுவாசத்துல இதை செய்ய சொல்றாரு. பட் ஆனால் அது எப்படி நடக்குன்ற அந்த அந்த ஒரு ஈக்குவேஷன் நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறார். ஸோ அந்த விசுவாசத்தில் நம்ம செயல்படும் பொழுது நம்ம அவரை பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த இடங்கள்ல அவங்க வாய்க்கால்களை தோண்டும் பொழுது அந்த தண்ணீர் நிரப்பப்படுது. அதே சமயத்தில் மோவாபிய தேசத்தில் ராஜா ராஜாவிடமிருந்து அவங்களுக்கு வெற்றியும் கிடைக்குது. So these are some points நீங்கள் தியானிச்சு பார்க்கலாம். Thank you.